கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்குது. கோயில் கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்ததுக்காக ரேவதியை வந்து தூக்கிடுதாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து ஆக்டர் கௌசல்யா வந்து ஐபிஎஸ்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டரில் வந்து கார்த்திக் உதவுறதுக்காக வந்திருக்கிறாங்க. இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்ததுக்காக வந்து அவங்க காளியம்மாள் என்னெல்லாம் வந்து கார்த்திக்கு இடைஞ்சல் கொடுக்க போகிறாங்க, அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிக்கிட்டு கோயில் கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு கார்த்தியும் கௌசல்யாவும் வந்து என்னெல்லாம் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி எல்லாருமே வந்து அவங்க கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக அங்கே வந்திருந்தாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா காளிமால் வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அதுபடி பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு பொருளை வந்து அங்கே வைக்க சொல்லவும் அப்போ மாலைக்குள்ளே அந்த பொருளை கொண்டு வைக்கிறாங்க முத்துவேல். இப்போ மாலையில் வந்து அந்த பொருள் இருக்கிறது தெரியுதா காளியம்மான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது தெரியவே இல்லைங்க, இதை வந்து சாமி கிட்ட வச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு பேக் எடுக்கிறாங்க. அந்த பேக்குக்குள்ளே அந்த பொருளை வைக்கிறாங்க. இந்த பேக்கை வந்து நான் சொன்ன மாதிரிக்கு அந்த இடத்துல கொண்டு வச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சிவனாண்டியும் முத்துவேலும் அதே மாதிரி கொண்டு வச்சிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ரோஹிணி ரேவதினி எல்லாருமே வந்து கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக எல்லாருமே வந்து அவங்க பூஜையில கலந்துக்கிட்டு எல்லாரும் உட்காந்துருக்கவும் அப்போ கார்த்திக்கு காளிமால் வந்து ஃபோன் பண்றாங்க. அப்போ கார்த்தியும் என்ன விஷயமா இப்போ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது அப்போ காளிமால் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை ஒழுங்கு மரியாதை நீயே தடுத்து நிறுத்திடு அப்படிங்கிறாங்க. என்ன விளையாடிட்டு இருக்கிறியா, இங்கே பாரு நீ நினைக்கிறதுலாம் நடக்காது, ஒழுங்கு மரியாதையாக ஃபோனை வைக்கிறியா இல்லை அப்படின்னு கார்த்தி வந்து திட்டவும் உடனே காளிமால் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. காளியம்மா சிரிக்கிறத பார்த்துட்டு அப்போ ரேவதியில் கார்த்திக் வந்து டவுட் வருது, எதுக்காக இப்படி இந்த மாதிரிக்கு சிரிச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ காளியம்மாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு நீ எப்போவுமே வந்து கடைசியில் வந்து ஜெயிச்சுட்டு போவிய, அது மாதிரிக்கு இது நடக்காது, இந்த கோயில் கும்பாபிஷேக விஷயத்தில் நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா, இந்த மாதிரிக்கு வெடிக்கிற பொருளை அங்கே கோயிலில் கொண்டு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் இதில் நான் ஜெயிச்சே ஆகணும், அப்படி நீ ஜெயிக்கணும்னு நினைச்சேன்னா கோயில் கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்து அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு இப்போ நான் ஜெயிக்கிறதுக்கா நீ ஜெயிக்கிறதுக்காகலாம் கிடையாது, கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு பாட்டி ஆசைப்பட்டிருக்கிறாங்க, அதனால நான் சொல்றது கேளு, தயவு செய்து அந்த பொருளை நீ எங்கே வச்சியோ அது நீ எடுத்துடு, நான் சொல்றது கேளு அப்படின்னு கார்த்தி வந்து காளிமாள்கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அப்போ காளிமா வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன இப்பவுமே நீ கெஞ்சிக்கிட்டு இருக்கிறியா, இங்க பாரு அதுக்குன்னு கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ள நான் வந்து எடுக்கலன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து அந்த பொருளை நானே வந்து செட் பண்ணி வச்சிருக்கனால அது அந்த பொருள் வெடிச்சிச்சுன்னா அவ்வளவுதான், இந்த ஊரே காலியாயிரும், அதனால நான் சொல்ற மாதிரிக்கே நீ சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் நீ தான் வந்து அந்த கிழவியோட பேரன்னு உண்மையை சொல்லணும், அது மட்டும் இல்லாம கோயில் கும்பாபிஷேகத்தையும் தடுத்து நிறுத்தணும், நீ மட்டும் சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து உண்மையை சொல்லிட்டேன்னா அதுவாகவே வந்து கோயில் கும்பாபிஷேகமா நின்று போயிரும் அப்படின்னு சொல்லவும் அதனால இது எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு காளிமால் போனை வைக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா கார்த்திக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்ப கார்த்தி பார்த்தோம்னா ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா காளிமால் வந்து அடுத்ததான் இன்னொரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. இங்க பாரு ரேவதியை இந்த மாதிரிக்கு தூக்கிடணும், கார்த்தி எதை பத்தியுமே யோசிக்கவே கூடாது, அவன் யோசிக்கிற அளவுக்கு நம்ம டைமும் கொடுக்க கூடாது, அதனால ரேவதியை தூக்கிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா ரேவதி வந்து அங்கே இருந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து ரேவதியை யாரோ கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து சொல்லும் போது உடனே ரேவதியை அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ வரும்போது பார்த்தோம்னா அங்கே ரெண்டு பேரும் வந்து அங்கே நின்றுட்டு இருக்கவும் அப்போ ரேவதிக்கு அவங்க வந்து பார்த்தோம்னா அவங்க மூக்கில் வந்து ஏதோ ஸ்ப்ரே வந்து வைக்கிற மாதிரி தெரியுது. அதனால ரேவதி அப்படி தூங்குன மாதிரி ஆகவும் ரேவதியை வந்து அவங்க தூக்கிடுறாங்க. அப்போ காளிமாளுக்கு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே ரேவதியை தூக்கியாச்சுது அப்படிங்கவும் அந்த குடலில் கொண்டு அவளை அடைச்சி வைங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ரேவதியை அந்த குடலில் கொண்டு அடைச்சி வைக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி வந்து அவங்க மயில் வாகனத்திட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் உள்ளவங்களாம் எல்லாரும் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ பார்க்கும்போது மயில் வாகனமாக எல்லாரும் செக் பண்ணுறாங்க. ஆனால் ரேவதியை மட்டும் காணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரேவதி எங்க அப்படின்னு ரோஹிணிட்ட கேட்கும்போது இங்கே தாங்க எங்கேயாவது ஃபோன் பேசிட்டு இருப்பா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காளிமாள் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி அவங்க சிரிக்கிறாங்க. ஆமா உங்க வீட்டில் ரேவதி இருக்க மாட்டாள் அப்படிங்கவும் இது கிட்டதுமே கார்த்தி அடுத்ததான் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவ அடுத்து என்ன பண்ணி வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து உடனே காளிமாள் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, அங்க பாரு உன் பொண்டாட்டி ரேவதி இப்போ என்னுடைய கஸ்டடியில தான் இருக்கிறா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ வந்து ரேவதியை நீ காப்பாத்து வரலான்னு வச்சுக்கோங்க, அவ கதை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இப்படி அடுத்தடுத்து கார்த்திக்கு பல இடைஞ்சலை வந்து காளிமாள் கொடுக்கவும் கார்த்திக் என்ன பண்ணுதுன்னே தெரியல. கார்த்தி பார்த்தோம்னா உடனே அவங்க யோசனை பண்றாங்க. அவங்க பார்த்தோம்னா ஆக்டர் கௌசல்யா வந்து ஐபிஎஸ் அப்படிங்கிற கேரக்டர்ல வராங்க. அப்போ அவங்களுக்கு கார்த்தி வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி அவங்க இந்த விஷயத்த சொல்லவும், மேடம் நீங்கள் தான் இப்போ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க கார்த்தி, நீங்கள் வந்து கோயில் கும்பாபிஷேகத்தில் வேலையை பாருங்கள், நான் வந்து ரேவதியை காப்பாற்றி அழைச்சிட்டு வரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தி வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி அவங்க இந்த விஷயத்த சொல்லவும் நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க சரவணன், நீங்கள் வந்து இந்த மாதிரி யூனிஃபார்மோட வராதீங்க, கோவில் கும்பாபிஷேகம் எந்த காரணத்துக்காகவும் தடைப்பட்டுறக்கூடாது, அதனால நீங்கள் வந்து மஃப்டியில் வாங்க அப்படிங்கவும் உடனே சரவணன் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அதே மாதிரிக்கு வந்துடுது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ஒரு டீமை வந்து ஏற்பாடு பண்ணி இந்த பொருளை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களும் ஒரு டீமோட அங்கே வந்துருந்தாங்க. இங்கே பார்க்கும்போது கார்த்தி வந்து ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சந்திரகலா வந்து அவங்க சிவனாண்டிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எல்லாம் நம்ம போட்ட பிளான் மாதிரிக்கு கடா கச்சிதமாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது இங்கே பாரு சந்திரகலா, நீ ஒன்றும் கவலைப்படாத, சித்தி சொன்ன மாதிரிக்கு எல்லாமே வந்து சூப்பராகவே நடந்துகிட்டு இருக்குது, கார்த்தி நம்ம கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான், இப்போ பாரு இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நிற்க போகுது, ஏன்னா கார்த்தி வந்து உண்மையை சொல்லி தான் ஆகணும், ஏன்னா ஒரு பக்கம் வந்து ரேவதியை தூக்கியாச்சுது, இன்னொரு பக்கம் இந்த பொருளை நம்ம மறைச்சு வச்சிருக்கிறோம், அதனால இது ரெண்டு இதுலேயும் வந்து எல்லாத்தையும் காப்பாற்றணும், ரேவதியும் காப்பாற்றணும்னா அவன் வந்து உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து எப்படியாவது இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த கிழவியோட பேரன் யாருங்கிறத மாப்பிள்ளை சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த எதிர்பார்ப்போட அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்க்கும்போது பாட்டியை தான் காட்டுறாங்க. எப்படியோ என் பேரன் கார்த்தி வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்துறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நான் நினச்ச மாதிரிக்கே எல்லாம் நல்லபடியாக நடந்துரும், என் 25 வருஷ கனவு என் பேரனால வந்து நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ ராஜராஜன் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில்வாகன் வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, கார்த்தி இங்க என்னதான் நடக்குது, ஏன் உன் முகமே வந்து பதட்டமா இருக்குது அப்படிங்கவும் உடனே மயில் வாகனத்துக்கிட்ட வந்து கார்த்தி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே மயில் வாகனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி சொல்லிட்டு இருக்கிற, இவ்வளவு பெரிய வேலையெல்லாம் வந்து அந்த காளிமாள் பண்ணிட்டு இருக்காளா அப்படிங்கும்போது, ஆமாம், இந்த விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது. அதே நேரத்தில் அந்த பொருளையும் நம்ம எடுத்தாகணும். அதே மாதிரிக்கு வந்து ரேவதியை நம்ம காப்பாற்றி ஆகணும். ரேவதியை காப்பாற்றுறதுக்காக வந்து கௌசல்யா ஐபிஎஸ் மேடம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து ரேவதியை எப்படி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துருவாங்க. அதனால வந்து கோயில் கும்பாபிஷேகத்தில் அந்த பொருளை வச்சிருக்காங்களா, அந்த பொருளை நம்ம எப்படியாவது எடுக்கணும். இப்போ சரவணனும் வந்து டீமோட வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும், ஆனால் அந்த விஷயம் யாருக்குமே வந்து பொதுமக்களுக்கும் சரி பாட்டிக்கும் யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது. கோயில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரொம்பவே பரபரப்பாக இருக்கவும், அடுத்தங்க பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே அங்கேருந்து தப்பிக்கிறதுக்காக போகும்போது, நீ தப்பிக்கிறதுக்காக போற அப்படின்னு சொல்லிட்டு உன் கதையை முடிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு ரேவதியோட கதையை முடிக்கிறதுக்காக ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து குத்துறதுக்காக வரவும் கரெக்டாக பார்த்தோம்னா கௌசல்யா அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. அப்போ ரேவதி வந்து நீங்கள் யார் மேடம் சொல்லி கேட்கும்போது, நான் தான் கௌசல்யா ஐபிஎஸ் அப்படிங்கிறாங்க. உன்னுடைய கணவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னார். அதனால நீ இருக்கிற இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, வா நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கவும் உடனே வந்து ரேவதி அவங்களுக்கு ரொம்பவே thanks சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கௌசல்யா வந்து ரேவதி அழைச்சிக்கிட்டு இங்கே கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சரவணன் அதுக்கப்புறமா அவங்க டீமாக அழைச்சிட்டு வந்திருக்காங்களா, அவங்க கார்த்தி மயில் வாகனம் எல்லாருமே வந்து அந்த பொருளை வந்து அவங்க தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொருள் இப்படி தான் இங்கே தான் எங்கேயாவது இருக்குது, எங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி தீரணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு இடத்த நோக்கி கார்த்தி வரும்போது அப்போ ஒரு பேக் அங்கே இருக்குது. அந்த பேக்கை பார்த்ததுமே கார்த்திக்கு சந்தேகம் வருது. என்னது இங்கே ஒரு பேக் இருக்குது, ஆனால் வந்து தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே சரவணன் கிட்ட அவங்க வந்து சொல்லவும் உடனே சரவணன் வந்து அந்த டீமில் ஒருத்தர் கூட்டிகிட்டு வராங்க. பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், அந்த பொருள் இங்கே தான் இருக்குது அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அந்த பொருளை வந்து ரிமூவ் பண்ணிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க மாலைக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. மாலையும் வந்து கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சதுமே அந்த பொருளை அதுலேருந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ரேவதியை கௌசல்யா வந்து அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ வந்து ரேவதியை கௌசல்யா அழைச்சிட்டு வரத கார்த்திகிட்ட வந்து ரேவதியை ஒப்படைக்கவும் கார்த்தி வந்து ரொம்பவே அவங்களுக்கு நன்றி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து தெரியாத காளியம்மாள் வந்து அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லவும், என்ன கார்த்தி என்ன மறந்துட்டியா என்ன, உன் பொண்டாட்டி உயிரோட வேண்டாம் அப்படிங்கும் போது, இங்க பாரு என் பொண்டாட்டியும் உயிரோட வந்துட்டா, அதே மாதிரிக்கு நீ வச்ச பொருளை எல்லாத்தையும் எடுத்தாச்சுது, இப்போ உன்னை கொஞ்ச நேரத்துல உன்னை அரெஸ்ட் பண்றதுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே காளியம்மாள் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகம் வந்து ராஜராஜனும் அவங்க சாமுண்டீஸ்வரியும் வந்து நல்லபடியா நடத்தி முடிச்சிருந்தாங்க. இதெல்லாம் எதிர்பார்க்காத சந்திரகலா சிவனாண்டி முத்துவேல் வழக்கம் போல அவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. கடைசியில பார்த்தோம்னா கார்த்தி ஜெயிச்சிருந்தாங்க. அடுத்தது கார்த்தி உண்மை சொல்ல போறாங்களான்னு.